Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் ஒரு சிம்பிளாக ஒரு 15 நிமிஷத்தில் சாதம் வடித்து ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி பூசணிக்காயும் தக்காளியும் தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பு, புடலங்காயும் கேரட்டு போட்டு ஒரு சுவையான பொரியல் ரெசிபி தான். ரெண்டுமே டக்குன்னு குயிக்காக செய்கிற ஒரு ரெசிபி தாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி டக்குன்னு நம்ம வைக்கலாம் பார்க்கலாம். குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் இப்போ நான் வெள்ளை பூசணிக்காய் கட் பண்ணி இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 200 கிராம் தக்காளி நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அவ்வளோ தக்காளி பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. 2 மிளகாய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கிறலாம். தக்காளி பூசணிக்காய் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு தக்காளியில் நமக்கு தண்ணி சத்து இருக்குன்னா இப்போ ரெண்டும் நமக்கு கரெக்டாக வரும். பின்ன அடுத்து நம்ம தேங்காய் அதெல்லாம் அரைச்சி ஊற்றும் போது நமக்கு சரியாகுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரு எடுத்துக்கோங்க. இப்போ 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 10 ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு சின்ன 3 வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 2-3 கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போ நமக்கு ப்ரெஷர் போயிடுச்சு, நல்லாவே ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா இப்போ தக்காளி பூசணிக்காயுமே வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சோம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லையா. இப்போ உப்பு காணலைன்னா நம்ம செக் பண்ணிவிட்டு ரெண்டாவது சேர்த்துக்கலாங்க. தேங்காய் ஊற்றணும், ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். நம்ம போட்ட உப்பு கரெக்டாக இருக்க, உப்பு போட வேண்டாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி நமக்கு கொதிச்சாலே போதுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு சின்னதாக ஒரு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் வெங்காயம், வத்தல், கடுகு மட்டும்தான் நான் போட்டு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அருமையான தக்காளியும் பூசணிக்காயும் போட்டால் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இருக்கட்டும். இப்போ கடாய் சூடாகணும். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 10 ஜீரகம் சேர்த்துக்கோங்க.
கடுகு உளுந்தம்பருப்பு நமக்கு பொரிஞ்சதும் இப்போ நான் அதில் சின்ன வெங்காயம் சில்லி ஃப்ளேக்ஸும் இடித்து எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் வதங்கி இதில் நான் கேரட்டும் புடலங்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். புடலங்காய் நம்ம எப்பயும் போல் எடுக்கிறேன். சும்மா கேரட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கட் பண்ணி. இப்போ இதில் நம்ம புடலங்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது காஞ்ச நம்ம செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, ஒரே இதாக சேர்க்காதீங்க. இந்த டிப்ஸு பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நம்ம 2 நிமிஷம் நம்ம உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இதை அப்படியே 2 நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டு இறக்குனா அருமையான புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் ட்ரை பண்ணி நல்லா வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நம்ம தேவிஸ் கிச்சனில் ரொம்பவே ஒரு அருமையான லஞ்ச் காம்போ ரெசிபி தான் நம்ம பார்த்துருக்கோங்க. சாதம் வடித்து ஒரு 15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய குழம்பு நல்லா ஒரு பொரியல் ரெசிபி தான் பார்த்துருக்கோம். நிறையா ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நம்ம நான்வெஜ்ஜு கூட எடுத்தால் கூட டக்குன்னு நம்ம யோசிக்காமல் சமைச்சிடலாங்க. ஆனால் வெஜ்ஜில் என்ன சமைக்கணும்னு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி நீங்கள் சமைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களாக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.